100 ரூபாய் 200 ரூபாய் 300 ரூபாய் 350 ரூபாய் 360 ரூபாய் 360 ரூபாய் 360 ரூபாய் 360 ரூபாய் 360 ரூபாய் 100 ரூபாய் dua rupiah, tiga rupiah, empat rupiah, lima rupiah, enam rupiah, rupiah, delapan rupiah, rupiah, sepuluh rupiah, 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 या या पसमे या इन्होंने रुपाल रुपाल रुटा रुपाल रुटा रुपाल रुपाल इन्होंने रुपाल इन्होंने पदरुपाल इन्होंने टावरुपाल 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 நல்பாய் ஐந்து ரூபாய் நல்பாய் ஆறு ரூபாய் யாபி ரூபாய் யாபி ரூபாய் யாபி ரூபாய் யாபை ரெண்டு ரூபாய் யாபி யாபி ரெண்டு ரூபாய் யாபி ரெண்டு ரூபாய் யாபை ரெண்டு ரூபாய் இருபது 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 ஆறு ரூபாய் முப்பது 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 ரெண்டு ரூபாய் முப்பது மூணு ரூபாய் முப்படி முப்படி நாலு முப்பை நாலு ரூபாய் முப்பை நாலு ரூபாய் முப்பை நாலு ரூபாய்